Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
கயிறு கயிறு கயிறை பிடிச்சிருக்காப்ல.
சடசடவென முறிந்த எலக்ட்ரிக் டவர், உச்சியிலிருந்து விழுந்த தொழிலாளி, நள்ளிரவில் நடந்த பரபரப்பு சம்பவம். கொள்ளிடம் ஆற்றில் நடந்தது என்ன?
பிடிச்சிட்டாங்களா?
Trichy kollidam ஆற்றின் தென்கரையில் உள்ள திருவானைக்காவல் பகுதியையும் வடகரையில் உள்ள நம்பர் 1 டோல்கேட் பகுதியையும் நேப்பியர் மேம்பாலம் இணைக்கிறது. இந்த கொள்ளிடம் ஆற்றில் 1 லட்சம் கனஅடிக்கும் மேலாக தண்ணீர் வந்து கொண்டிருந்த நிலையில் வெள்ளிக்கிழமை காலை ஆற்றுக்குள் நேப்பியர் மேம்பாலம் அருகே இருந்த 110 கிலோவாட் கொண்ட உயர் மின்னழுத்த கோபுரம் சாய்ந்து நின்று கொண்டிருந்தது. அது முழுவதுமாக தண்ணீரில் விழாமல் இருப்பதற்காக மின்வாரிய ஊழியர்கள் பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொண்டனர். அப்போது கரையில் இருந்து சாய்ந்திருந்த மின் கோபுரத்திற்கு கிரேன் உதவியுடன் மின் வாரிய ஒப்பந்த வடமாநில தொழிலாளி ஒருவர் சென்று பணிகளை மேற்கொண்டிருந்தார். மற்றொரு வடமாநில தொழிலாளி ஒருவர் அந்த சாய்ந்திருந்த மின் கோபுரத்திற்கு செல்ல கயிறை மாட்டிக்கொண்டு சென்றார். அப்போது எதிர்பாராத விதமாக அந்த கயிறு அறந்தது. இதனால் அந்த வடமாநில தொழிலாளி வேகமாக செல்லும் அந்த தண்ணீரில் தொப்பென விழுந்தார். ஆனாலும் அதிர்ஷ்டவசமாக மற்றொரு முனையில் இருந்து கயிறை அவர் பிடித்து கொண்டு நீண்ட நேரமாக போராடி கொண்டிருந்தார். உடனடியாக தீயணைப்புத்துறை வீரர் ஒருவர் மற்றொரு கயிற்றின் மூலம் அங்கே சென்று அந்த வடமாநில தொழிலாளியை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தார். நல்வாய்ப்பாக உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. மேலும் கொள்ளிடம் பாலத்தில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு இருந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. கொள்ளிடம் பாலத்தில் 2 உயர் அழுத்த மின் கோபுரங்கள் சரிந்து விழுந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. உயிருக்கு போராடிய வடமாநில மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளியை உயிருடன் பத்திரமாக மீட்டு கரைக்கு அழைத்து வந்த தீயணைப்புத்துறை வீரரை கரையில் இருந்தவர்கள் பலரும் பாராட்டினர். இதனைத் தொடர்ந்து காவிரி கொள்ளிடம் ஆற்று பகுதியில் பொதுமக்கள் செல்ல வேண்டாம், அதே சமயம் இளைஞர்கள் புகைப்படம் எடுக்கவோ குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து மேட்டூரில் இருந்து நீர்வரத்து அதிகரிப்பதால் காவிரி கொள்ளிடம் ஆறுகளில் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும். ஆகையால் கரையோரம் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் கூறியுள்ளது.
ஏ ஒரு கை தட்டுங்கப்பா.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.